ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தாவே, எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம். பூர்வ காலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும். புலம்பல் ஐந்து இருபத்தி ஒன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் மனதுருக்கமுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இந்த உலகத்திலே எண்ணற்ற உள்ளங்கள் ஆண்டவரே எங்களுடைய நாட்களை ஆசீர்வதிக்க மாட்டீரா என்று புலம்புகின்றன. அவர்கள் காலையிலிருந்து இரவு வரையிலும் பலவிதமான பிரச்சனைகளோடு தவிக்க வேண்டியது இருக்கிறது, வியாதியோடு வாட வேண்டியது இருக்கிறது, வேதனை துன்பத்தோடு போராட வேண்டியது இருக்கிறது. வேறு வழி இல்லாமையால் பற்களை கடித்துக் கொண்டு நாட்களையும் நேரங்களையும் கஷ்டத்தோடு கடந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு விடிவு காலமே இல்லையா என்று கதறுகிறார்கள். தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரையே நோக்கி பார்த்து கண்ணீரோடு இந்த ஜெபத்தை ஏறெடுங்கள். கண்ணீரின் ஜெபத்தை கண்டிப்பாக கேட்டு கர்த்தர் பதில் அளிப்பார். சிதேக்கியா ராஜாவை பாபிலோனியர் சிறைப்பிடித்தார்கள். ராஜாவின் கண் முன்னே பிள்ளைகள் அழிக்கப்பட்டார்கள். அவன் தேம்பி தேம்பி அழுதான். அவனுடைய கண்களும் பிடுங்கப்பட்டன. விலங்கிடப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். இதை கேள்விப்பட்ட எரேமியா தீர்க்கதரிசி, ஐயோ, எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் அல்லவா இந்த வேதனைகளையும் துயரங்களையும் அனுபவிக்க வேண்டியது இருக்கிறது என்று புலம்பினான். அவன் கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம், பூர்வ காலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும் என்று ஜெபித்தான். வருடத்தின் ஆரம்பத்தில் வந்திருக்கிற நீங்கள் வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்களைப் போல ஆண்டவரே எங்களுடைய நாட்களை புதிதாக்கும் என்று மன்றாடுவீர்களா? கோடை காலத்திற்கு பிறகு வசந்த காலம் வருகிறது போல உங்கள் வறண்ட நாட்களை தொடர்ந்து புதிய வருடத்திலே கர்த்தரின் ஆறுதலின் நாட்கள் துவங்கி இருக்கின்றன என்பதை மறந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்கள் மேல் மனமிறங்கி உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக புதிதாக்குவார், வளமாக்குவார், செழிப்பாய் வாழ்வீர்கள்.
ஜெபம் செய்வோம்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அப்பா, உம்முடைய வசனத்தின் மூலம் என்னை ஊக்கப்படுத்துவதற்காக பலப்படுத்தும் உமது கிருபைக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எப்போதும் உமக்குள் சந்தோஷமாய் இருக்கும்படி நீங்க எங்களை ஆராய்ந்து சீர்படுத்துகிறீர். எங்களுக்கு நேரிடும் யுத்தங்கள் எங்களுடையவைகள் அல்ல, உமக்கானவைகள் என்று அறிந்திருக்கிறோம். நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணி எங்கள் வாழ்வில் உமது மகிமைக்கென்று அற்புதம் செய்து ஜெயம் கிடைக்கும்படி செய்யும். உம்முடைய மிகுந்த இரக்கத்தினால் எங்கள் பாடுகள், கஷ்டங்கள், கவலைகள், நிந்தைகள், அவமானங்களில் இருந்து விடுவித்து பூர்வ காலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும். எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக வாழ இரக்கம் செய்யும். நாங்கள் இழந்தவைகளை எல்லாம் உம்முடைய மகத்தான வல்லமையினால் திரும்ப பெற்றுக்கொள்ளவும் இடைவிடாமல் உம்மை துதிக்கவும் கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் கலந்து கொள்ளும் ஒவ்வொருவரையும் விசுவாசத்தில் நிலைநிறுத்தி அவர்கள் உமக்கு முன்பாக செய்த பாவங்களை மன்னித்து உடைந்த உள்ளங்களை குணப்படுத்துங்க.
இழப்பின் மத்தியில் வியாதியோடு வலியோடு வேதனையோடு இருப்பவர்களை ஆறுதல் படுத்துங்க. மனதின் வெறுப்பை நீக்கி மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக வாழ அவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்துங்க. ஆண்டவரே, குடும்பங்களுக்குள்ளே அழிவையும் நாசத்தையும் பிரிவினைகளையும் உண்டாக்குகிற சத்ருவின் தந்திரமான எண்ணங்கள் முறியடிக்கப்படவும், தேவன் இணைத்த குடும்பங்களிலே தேவ அன்பு சமாதானம் என்றென்று நிலைத்திருக்கவும் ஜெபிக்கிறோம். இந்த நாட்களில் நடைபெற்று வரும் துணிகரமான பாவங்கள், பயங்கரவாதங்கள், பாலியல் கொடுமைகள், எல்லா அருவருப்புகளும் தேசத்திலிருந்து நீக்கப்படவும், இந்த பாவங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை கர்த்தருடைய கரம் ஆட்கொண்டு ரட்சிக்க வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், தேசம் ரட்சிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள் உண்மையாய் நேர்மையாய் நீதியாய் செயல்படவும், வளமான தேசம் உருவாகவும் ஜெபிக்கிறோம். குழந்தைக்காக காத்திருக்கும் குடும்பங்களில் அவர்கள் புலம்பல்கள் ஆனந்த களிப்பாக மாறச் செய்ய வேண்டும் எனவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கி இருக்கும் பெண்களுக்கு நல்ல சுகப்பிரசவத்தை தர வேண்டும் எனவும், திருமணமாகாத வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்து குடும்பம் கட்டியெழுப்பப்பட தேவன் கிருபை செய்ய வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் போக்குவரத்தில் கையின் பிரயாசங்களில் கர்த்தர் கூட இருந்து வழிநடத்தவும், கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்த வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். போதை வஸ்து, மதுபானம், புகையிலை இவற்றுக்கு அடிமைப்பட்டுள்ள மக்கள் விடுவிக்கப்படவும், அவர்களை அடிமைப்படுத்துகிற பிசாசின் வல்லமை முறியடிக்கப்படுவதற்கும் தேவன் இரக்கம் செய்ய ஜெபிக்கிறோம். கடன் பாரத்தோடு கஷ்டப்படுகிற குடும்பங்களுக்கு கர்த்தர் அவர்கள் கட்டுகளிலிருந்து விடுவித்திடவும், உடல் பலவீனத்தோடு வியாதியோடு பல்வேறு நோய்களினால் பாதிக்கப்பட்டு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி உங்க வல்லமையால் சகல பலவீனங்களை நீங்கி பரிபூர்ண சுகத்தை பெற்றுக் கொள்ளவும் தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஊழியர் நலன் காக்கப்பட, ஊழியர் தேவைகள் சந்திக்கப்பட, ஊழிய எல்லைகள் விரிவாக, ஊழியர் குடும்பங்கள் சாட்சியாய் வாழ, பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்பட வேண்டுமாய், அற்புதங்களும் அடையாளங்களின் மூலமாக விசுவாசிகள் பலப்பட தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். நன்மைகள் நிறைந்த பதில் தருவதற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை உமக்கு. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.